Web design சீரியஸ்ல நம்ம ஆல்ரெடி H T M L னா என்ன, H T M L வச்சு எப்படி ஒரு சிம்பிளான வெப்சைட் பண்றது, அது C S S னா என்ன, C S S வச்சு எப்படி ஒரு வெப்சைட் பண்றது இப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து அதுக்கப்புறம் இருக்கிறது JavaScript. So இந்த J S அப்படின்னு சொல்ல போற JavaScript எப்படி ஒரு வெப்சைட்ல யூஸ் பண்றது, அது என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஒர்க் ஆகும் அப்படின்ற மாதிரி நான் டீட்டெயில்டா இந்த வீடியோல சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஜஸ்ட் ப்ரௌசர்ல போயிட்டு நீங்க J S அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க, இல்ல JavaScript கூட டைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி டைப் பண்ணீங்க அப்படின்னா JavaScriptனு வரும். இது என்ன அப்படின்னா client side scripting language. So இதை பத்தி டீட்டெயில்ஸ்லாம் வரும். இதெல்லாம் நீங்க பார்த்துக்குங்க. இதுல ஃப்ரேம் ஒர்க்ஸ்லாம் இருக்கு, நிறைய லைப்ரரிஸ்லாம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரியாக்ட், ஆங்குலர், வியூ J S அந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிடும் அப்படின்னா நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க. ஜஸ்ட் நான் இப்போ வந்து உங்களுக்கு H T M L C S S already நம்ம ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணி காட்டியிருக்கோம். டே ஒன்னுல H T M L ஃபைல்ல எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருக்கோம். ஜஸ்ட் நான் அதை வந்து கோ லைவ் கொடுத்துக்கிறேன். அந்த கோ லைவ் எல்லாம் பத்தி தெரியல அப்படின்னா உங்களுக்கு நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டும் செகண்ட் பார்ட்டும் பார்த்துருக்க மாட்டீங்க H T M L and C S S. So அதுக்கான வீடியோஸ்க்கான லிங்க்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதை போயிட்டு பாருங்க, கார்டுலுமே கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஒரு H T M L மட்டும் யூஸ் பண்ணி H T M L மட்டும் யூஸ் பண்ணி நம்ம இது பண்றோம் அப்படின்னா அதுக்கான அவுட்புட் இப்படி தான் வரும் நமக்கு. ஸோ இதுல வந்து நம்ம C S S use பண்ணா எப்படி வரும்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஸோ இது வந்து C S S use பண்ணிருக்கிறது. ஸோ C S S use பண்ணோம் அப்படின்னா நம்மளால பேக்ரவுண்ட் கொடுக்க முடியும், அதை சென்டரா அலைன் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த ஓரம் தானே இருக்கு, இது சென்டரா நம்மளால அலைன் பண்ண முடியும். இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு JavaScript வச்சு நம்ம என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இதுவும் H T M L file தான். JavaScript தனியா கூட ரைட் பண்ணலாம், H T M L கூடவும் ரைட் பண்ணலாம். இதுல வந்து நான் H T M L கூடவே ரைட் பண்ணியிருக்கேன். ஸோ ஜஸ்ட் கோ லைவ் கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது வரும் உங்களுக்கு. What can JavaScript do, JavaScript can change the style of H T M L element அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ நான் கிளிக் மீ அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்டைல் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ இதுதான் இதுக்கான ஃபங்க்ஷன். ஸோ இது எப்படி நடக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஒண்ணுமே இல்லை, நம்ம வந்து H T M L அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி ஹெட் டேக்கே யூஸ் பண்ணல. நல்லா பாருங்க, ஹெட் டேக்கே யூஸ் பண்ணல, டைரக்டா பாடி மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம லேர்ன் பண்ற பர்பஸ் அப்படின்றதுனால நான் வந்து ஹெட் டேக் போடலை. ஸோ அது வந்து கோட் அதிகமா இருக்க மாதிரியே தெரியும் நிறைய பேருக்கு. அதனால நான் வந்து ஹெட் டேக் போடலை. நீங்க வந்து ஹெட் டேக்லாம் யூஸ் பண்ணுங்க. ஹெட் டேக்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்மளால எஸ்இஓ சர்ச் இன்ஜின்ல முன்னாடி வர வைக்க வர விஷயங்கள்லாம் பண்ண முடியும். அதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜருமே கூட. ஸோ ஓகேவா, நீங்க என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் ஹெட்டு பாடி எல்லாமே கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல போடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஹெச் டூல what you can அந்த டெக்ஸ்ட் கொடுத்துட்டோம். அடுத்து பேராகிராஃப் டேக்ல JavaScript can change the style of element அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இதுல வந்து ஒரு ஐடி யூஸ் பண்ணிருக்கோம். நல்லா பாருங்க, டெமோ அப்படின்ற ஒரு ஐடி யூஸ் பண்ணிருக்கோம்.
இது ஏன் சொல்லிட்டு உங்களுக்கு இங்க தெரியும். இங்க பாருங்க, பட்டன் டைப்ல பட்டன் சொல்லிட்டு கொடுத்துட்டோம். ஆன் கிளிக்ல document dot get element by ஐடியில demo அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து இப்போ நம்ம இந்த பட்டன் இருக்குல்ல, இந்த பட்டனை கிளிக் பண்றோம் அப்படின்னா இந்த ஆன் கிளிக் ஃபங்க்ஷன் இந்த document dot get element by I D அப்படின்ற இந்த ஐடியை கெட் இந்த ஐடிக்கு இந்த வேல்யூவை செட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அது என்னன்னா ஸ்டைல் ஸ்டைல் ஃபாண்ட் சைஸ் வந்து முப்பத்தஞ்சு பிக்சல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இங்க கிளிக் மீ அப்படின்ற ஒரு டெக்ஸ்ட்டுமே கொடுத்துருக்கோம். இவ்வளவுதான் ஜாவாஸ்கிரிப்ட்ல எங்க எழுதியிருக்கோம் அப்படின்னா இந்த ஆன் கிளிக் ஃபங்க்ஷன்ல document dot get element by ஐடியில ஸ்டைல் மட்டும் சேஞ்ச் பண்ணு அப்படின்றது எழுதியிருக்கோம். இந்த இந்த பார்ட் ஆஃப் கோட் மட்டும் தான் இதுல நம்ம ஜாவாஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். சிம்பிள் தான் ஜாவாஸ்கிரிப்ட், ஓகேவா? டைப் ஸ்கிரிப்ட் இருக்கு, அது இன்னுமே சிம்பிளா இருக்கும். ஸோ அதை பத்தி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிறைய பேர் H T M L and C S S tutorials கேட்டிருக்கீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு H T M L H T M L and C S S tutorials வரும். ஸோ இவ்வளவுதான் நம்ம எழுதியிருக்கோம். பாடிக்கு அது H T M L close பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் அதே தான் நமக்கு இங்க காட்டுது. ஸோ ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது நமக்கு வந்து சைஸ் வந்து சின்னதா இருக்கா, டெக்ஸ்ட்ல சைஸ் கிளிக் பண்ணோடனே அது பெருசாகுது. ஸோ இதுக்கு இன்னொரு இன்னொரு இதுவுமே நான் இதே மாதிரி வச்சிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம ரன் பண்ணிக்கலாம். ஸோ இது தான் கிளிக் மீ கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து சேஞ்ச் ஆகுது, தெரியுதா? ஸோ வந்து JavaScript can change H T M L content இருக்கா, கிளிக் கிளிக் மீன் கொடுத்தோன்னே ஹலோ ஜாவாஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் ஆகுது. இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பாருங்க, இந்த பட்டன் அப்படின்றது மறையுதா? ஸோ இதை வந்து நம்ம இந்த இடத்துல கீழே ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறதோட இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா செலெக்ஷன்ல வியூல, ஓகேவா, அந்த வியூவை கிளிக் பண்ணி வேர்டு ரேப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இது வந்து இன்னொரு இன்னொரு இதுலயுமே பண்ணலாம், ஷார்ட்கட் இருக்கு. அது எப்படின்னு நான் சொல்றேன். இந்த வியூலயே நமக்கு இதுல ஷார்ட்கட் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்ட்ரோல் பிளஸ் இசட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கண்டென்ட் நம்ம ஸ்கிரீன் என்ன அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகி வந்துடும். ஸோ இதுல ஏதாவது H T M L open பண்ணிருக்கோம். பாடியில அதே மாதிரி ஹெச் டூல நம்ம அந்த டேக் கொடுத்துட்டோம். அதே மாதிரி பேராகிராஃப் டேக்ல அந்த கண்டென்ட் கொடுத்துட்டு டெமோ அப்படின்ற ஐடி தான் இந்த இடத்துலயுமே நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். இந்த இடத்துல வந்து பட்டன் டைப் வந்து பட்டனு ஆன் கிளிக்ல document get I D inner H T M L, இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னர் H T M L அப்படின்றது கூட என்ன கொடுக்குறோமோ அது வந்து இந்த இடத்துல சேஞ்ச் ஆகிடும். இதுதான் இதுல சேஞ்ச் ஆகுது. இன்னர் H T M L hello JavaScript அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். ஹலோ ஜாவாஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி சேஞ்ச் ஆகிருக்கு. இவ்வளவுதான் இந்த இது. ஜாவாஸ்கிரிப்ட் வச்சு இது மட்டும் தான் பண்ண முடியுமா அப்படின்னா இல்ல, ஜாவாஸ்கிரிப்ட் வச்சு நிறைய பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எப்பவுமே சொல்றதுதான், ஜாவாஸ்கிரிப்ட்னா என்னன்னு படிப்போமா? ஸோ ஜாவாஸ்கிரிப்ட்ல இப்போ ஜாவாஸ்கிரிப்ட்ல தான் நோட் js இதெல்லாம் ரன் ஆகுது. இப்போ இன்ட்ரடக்ஷன் டு ஜாவாஸ்கிரிப்ட் இது இருக்குல்ல, இதை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஜாவாஸ்கிரிப்ட் பத்தி நிறைய விஷயங்கள் இதுலயே இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இன்ட்ரோடக்ஷனு, ஜாவாஸ்கிரிப்ட் பேசிக், அவுட்புட் எப்படி வரும், சின்டெக்ஸ், டேட்டா டைப்ஸ் இருக்கு, அரேஸ் இருக்கு, நம்பர்ஸ் இருக்கு. ஜாவாஸ்கிரிப்ட்ன்றது வந்து ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ், ஓகேவா? நார்மலா H T M L, C S எஸ்லாம் வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் கிடையாது. H T M L நம்ம என்ன கண்டென்ட்டை கொடுக்குறோமோ அதை மட்டும் ஷோ மட்டும் ஷோ பண்ணி மட்டும்தான் காட்டும். சிஎஸ்எஸ் அப்படின்றது வந்து நம்ம என்ன மாதிரியான ரைட் பண்றோமோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணும், அவ்வளவுதான் அதோடைய இது. ஆனா ஜாவாஸ்கிரிப்ட் அப்படின்றது வந்து இது ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ப்ரோக்ராமிங் கான்செப்ட்ஸ் எல்லாமே இந்த ஜாவாஸ்கிரிப்ட்ல நம்மளால யூஸ் பண்ண முடியும். ஆஹ் உங்களுக்கு இன்னுமே புரியல அப்படின்னா இதை நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, நம்மளால H T M Lல ஒரு ரெண்டு வேரியபிள் அசைன் பண்ணி நம்ம ரெண்டு நம்பரை இன்புட்டா கொடுத்து அதை ஆட் பண்ணி ஒரு கால்குலேஷன் பண்ணி கொடுக்க சொன்னோம் அப்படின்னா H T M L அதை பண்ணாது. H T M L நம்ம என்ன கண்டென்ட் கொடுக்குறோமோ அதை ஷோ மட்டும்தான் பண்ணும், என்ன டேக்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி. சிஎஸ்எஸ்லயும் அந்த மாதிரி நம்மளால லாஜிக்கலா எந்த விஷயத்தையும் ரைட் பண்ண முடியாது. ஆனா ஜாவாஸ்கிரிப்ட்ல நம்ம ஒரு வேரியபிளை கிரியேட் பண்ணிட்டு ரெண்டு நம்பரை இன்புட்டா கொடுத்து அதை ஆட் பண்ணி காட்டு இல்ல மல்டிபிள் பண்ணி காட்டு அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த ஆப்ரேஷன்ஸை பண்ணி அதுக்கான ரிசல்ட்ஸை அதுவே ப்ரொடியூஸ் பண்ணி நமக்கு ஷோ பண்ணும். ஸோ இதுதான் வந்து ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். இது இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். H T M L C S எஸ்ன்றது நம்ம கொடுக்கறத அப்படியே ஷோ பண்ணி காட்டும். நம்ம என்ன சொல்றோமோ அதை ஒண்ணு ஒரு ஒரு இது மட்டும் தான் செய்யும். ஆனா ஜாவாஸ்கிரிப்ட் அப்படின்றது ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ். ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே ஜாவாஸ்கிரிப்ட்ல வச்சு பண்ண முடியும். JavaScript is very powerful லாங்குவேஜ்னே சொல்லலாம். வெப் அப்ளிகேஷன்ஸ் பண்ணலாம், ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் பண்ணலாம், ஐஓஎஸ் அப்ளிகேஷன் பண்ணலாம், விண்டோஸ் அப்ளிகேஷன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இந்த ஜாவாஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நெட்ஃபிளிக்ஸ் பார்த்துருப்பீங்களே, அது ஃபுல்லாவே ஜாவாஸ்கிரிப்ட் வச்சு பில்ட் பண்ணலாம். ஆனா ஜாவாஸ்கிரிப்ட்ல இருக்க அட்வான்ஸ் லைப்ரரிஸை யூஸ் பண்றாங்க, லைக் நோட் js, react, இந்த மாதிரி லைப்ரரிஸ் தான் யூஸ் பண்றாங்க. பட் அதோடைய கோர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஜாவாஸ்கிரிப்ட் தான். ஸோ ஜாவாஸ்கிரிப்ட் பத்தி பேசிக்கான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு இருக்கும் சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த ஜாவாஸ்கிரிப்ட்ல உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட H T M L and C S S video நீங்க பார்க்கல அப்படின்னா அதையுமே பாருங்க. ஜஸ்ட் நம்ம channel take it easy study, ஓகேவா? Take it easy study. So இந்த நம்ம சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளோட channel take it easy study open பண்ணீங்க அப்படின்னா வீடியோஸ் இந்த செக்ஷன் வந்துருங்க. வீடியோ செக்ஷன் வந்த உடனே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் வீடியோஸ் ரெண்டுமே காட்டும். ஸோ அது எல்லாமே பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து வெப் டிசைனுக்கான டியூட்டோரியல்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான வீடியோஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு, சீக்கிரமா நாங்கள் ரிலீஸ் பண்றோம். ஸோ அதுக்கு நீங்க மறக்காம இந்த வீடியோஸ்லாம் பாருங்க. ஆஹ் இந்த H T M L videos and C S S videos பாருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த day one React online internship இருக்குல்ல, இந்த டே டூ, இந்த ரெண்டு வீடியோஸும் பாருங்க. இதுலயுமே உங்களுக்கு வந்து H T M L and C S S பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிங்க.
இனிமேல் நம்ம சேனல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ, சி பத்தி ஃபுல் டியூட்டோரியல்ஸ் நம்ம கவர் பண்ணி போட்டிருக்கோம். ப்ரோக்ராமிங்ல நீங்க கத்துக்கணும்னு உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நம்ம சேனல்ல மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் நிறைய இருக்கும். ஸோ அவ்வளோதான். வேற என்ன டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கேளுங்க. போன தடவை வந்து நம்ம நிறைய பேர் வந்து இந்த கோட்ஸ் எல்லாம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டுருந்தீங்க. உங்களுக்கு ஒரு வேளை இந்த கோட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி அந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல நம்ம இந்த மாதிரியான ஃபைல்ஸ் எல்லாம் வந்து ஃபைல்ஸாவே ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் இருக்கு. ஸோ அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. டாடா, பை பை. அடுத்த ஒரு நல்ல வீடியோஸ்ல பார்க்கலாம்.